இங்க கிண்டியில தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் அவர் பேசுறாரு சமீபத்துல ஒரு கூட்டத்துல, அதுவும் கல்லூரி மாணவர்கள் கூடி இருக்கிற ஒரு கூட்டத்துல பேசுறாரு. என்ன சொல்றாரு? நாற்பத்தி ரெண்டுக்கு பின்னாடி காந்தியினுடைய பங்களிப்பு பெருசா இல்ல, பயனளிக்கல அப்படின்னு சொல்றாரு. சொல்ற அதே நேரத்துல என்ன சொல்றாரு? சுபாஷ் சந்திர போஸ் தான் விடுதலை போராட்டத்தை வீரியமிக்க போராட்டமாக கொண்டு போனாரு அப்படின்னு சொல்றாரு. ஆளுநர் ஆர் என் ரவியை பார்த்து நாங்க கேட்கறது என்னன்னா, காந்தி பங்களிப்பு செஞ்சாரா, சுபாஷ் சந்திர போஸ் பங்களிப்பு செஞ்சாரா, மாவீரன் பகத்சிங் பங்களிப்பு செஞ்சாரா, கேப்டன் லட்சுமி சகால் பங்களிப்பு செஞ்சாங்களா என்ற சண்டையை நாங்க நடத்திக்கிறோம். ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்த அல்லது காட்டி கொடுத்த பிரிட்டிஷ்காரர்களுடைய பூட்ஸ் கால்களை நக்கி பிழைத்த உங்களுக்கு என்னடா வேலை இதுல? அதான் நாங்க ஆர் எஸ் எஸ் பார்த்து கேட்கிறது. ஆர் எஸ் எஸ் கயவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் தங்கள் உயிரை துச்சமென நினைத்து போராட்ட களத்தில் பங்களிப்பு செய்த அந்த விடுதலை போராட்ட வீரர்களை காட்டி கொடுத்ததை தாண்டி உங்களுக்கு என்ன வரலாறு இருக்குது? உங்களுக்கு என்ன வரலாறு இருக்குது? இந்தியாவினுடைய விடுதலையையும் உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, அல்லது காந்தி முன்வைத்த மிக முக்கியமான தேசத்தின் ஒரு மிக முக்கியமான கொள்கையாக இருக்கிற மதச்சார்பின்மையும் உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏன் இன்னைக்கு பிஜேபி காரங்களுக்கு சகிப்பு தன்மை இல்லாம போச்சு? ஒரு பொது விவாதத்துக்கு வருவதற்கு எந்த இடத்துலயும் தயாரா இல்ல. ஏன் சகிப்பு தன்மை இல்ல தெரியுமா? அவர்கள் நாதுராம் விநாயக் கோட்சேவினுடைய பின்தொடர்கிறவர்கள். எனவே அவர்களுக்கு சகிப்பு தன்மை கிடையாது. காந்தியை அவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இன்னைக்கு ராமர் கோயில் கட்டி ஒரு இந்து மக்களினுடைய தேவ தூதர்களாக ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் பேசிக் கொள்கிறார்கள். இந்திய வரலாற்றில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா காந்தியை விட ஒரு ராம பக்தரை பார்க்கவே முடியாது. காந்தியை விட ஒரு ராம பக்தரை பார்க்கவே முடியாது. நாங்க ராமருக்காக எதையும் செய்வோம்னு சொல்லி பேசுறான்ல இவன் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம். அவனை பார்த்து நான் கேட்கிறோம், உங்களுடைய ஆர் எஸ் எஸ் கோட்ஸே காந்தியை சுடும்போது காந்தி பயன்படுத்திய கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? காந்தி பயன்படுத்திய கடைசி வார்த்தை, சுட்டு காந்தி தான் சாக போகிறோம் என்பதை தெரிந்து அங்கே பிர்லா ஹவுஸ்ல மடிந்து விழும்போது காந்தி ஹே ராம் என்று சொல்லிதான் செத்து மடிஞ்சாரு. காந்தியை விட ஒரு ராம பக்தரை இந்த தேசத்தில் பார்க்க முடியாது. காந்தி பயணித்த இடங்கள் தோறும் கையில பகவத்கீதை இல்லாம காந்தி பயணிக்கல. அப்போ ஆர் எஸ் எஸ் பேசுகிற அல்லது ஆர் எஸ் எஸ் காரர்கள் முன்வைக்கிற அரசியல் என்பது இந்து மத அரசியல் இல்ல, இந்து மத அரசியல் இல்ல. அவன் ஒரு மிகப்பெரிய சுயநல அரசியலை முன்வைக்கிறான். அந்த சுயநல அரசியலில் பல்வேறு விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் அவனுக்கு சாதகமானதாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்தியாவுல மாட்டுக்கறியை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு பிஜேபி பல வேலை பண்ணான். நீங்க எல்லா மாநிலத்திலையும் மாட்டுக்கறி இனிமே எவனும் சாப்பிடவே கூடாது, மாட்டுக்கறி மாடே வெட்டக்கூடாதுன்னு சொல்லி பேசினான். உனக்கு உண்மையாலே மாடு மேல அக்கறை இருக்குது பிஜேபிக்கு அப்படின்னு சொன்னா, இந்தியாவில இருந்து உற்பத்தி, அதாவது இந்தியாவில இருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற மாட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி இருக்குல்ல, அதை ஏற்றுமதி செய்கிற பெரும் முதலாளி ஒருத்தன் குஜராத்ல இருக்கான். அவனை போய் தடு. அவன் யார் தெரியுமா? அவனே பிஜேபி காரன் தான். இன்றைக்கு ஜனவரி முப்பது இந்திய விடுதலை போராட்டம் என்று சொன்னால் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளிடம் போய் கேட்டா, அல்லது பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரு சிறுவனிடம் போய் இந்தியாவிற்கு விடுதலை வாங்கி கொடுத்தது யாரு அப்படின்னு போய் ஒருமையில நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, அதாவது ஒருத்தரா யாரு அப்படின்ற கேள்வியை கேட்டீங்கன்னா, சின்ன குழந்தையில துவங்கி, ஏன்னா இங்க நீங்க ஏராளமான குழந்தைகள் வந்தாங்க, மெழுகுவர்த்தி ஏந்திக்கிட்டு காந்தியினுடைய நினைவை தங்களுடைய கைகளில் ஏந்தி கொண்டு ஏராளமான குழந்தைகள் வந்தாங்க. இங்கே கூட ஒரு குழந்தை காந்தி மாதிரி வேடம் அணிந்து வந்தாங்க. எல்லா குழந்தைகளும் அல்லது வயதானவர்கள், படித்தவர்கள், இன்றைக்கு சமூகத்தில் பணியாற்றிருக்கக்கூடிய எல்லார் மத்தியிலும் நீங்க போய் இந்த கேள்வியை வச்சீங்கன்னு சொன்னா மகாத்மா காந்தி அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு இந்திய விடுதலை போராட்டத்தில் தன்னுடைய பங்களிப்பை செய்திருக்கிற ஒரு மகத்தான மனிதர் தான் மகாத்மா காந்தி. அதான இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற வரலாறு. அப்படிப்பட்ட மகாத்மா காந்தி எப்படி இறந்து போனார்? இன்னைக்கு அவருடைய நினைவு தினம். மகாத்மா காந்தி எப்படி இறந்து போனார்? ஒருவேளை இன்னும் இரண்டு ஆண்டு காலம் அல்லது ஐந்து ஆண்டு காலம் ஒன்றிய பாஜக அரசாங்கம் நீடிச்சதுன்னு சொன்னா மகாத்மா காந்தி எம்ஜிஆர் நகர் ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. ஒரு ஆட்டோ வேகமா வந்தது. அந்த ஆட்டோ இடிச்சு மகாத்மா காந்தி அந்த இடத்திலேயே செத்து போனாருன்னு பொய்யான வரலாறை எழுதுவதற்கு கூட தயங்காதவர்கள் தான் இந்த காவி பயங்கரவாதிகள். எனவேதான் இன்றைக்கு மகாத்மா காந்தியினுடைய நினைவு தினத்தில் அவரினுடைய மறைவை அதே போன்று அவர் உயர்த்தி பிடித்திருக்கக்கூடிய மதச்சார்பின்மை என்கிற கொள்கையை உயர்த்தி பேச வேண்டிய தேவை என்பது உருவாகி இருக்குது. ஏன்னு சொன்னா இன்னைக்கு வரலாற்றை மிக சுலபமாக திருப்புகிற, திருத்தி எழுதுகிற வேலையை ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் பாஜக என்கிற முகமுடியோடு செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவன் என்ன பண்றான், நேரா பள்ளியினுடைய பாடத்திட்டத்தில் ஏற்கனவே எது வரலாறாக இருந்ததோ இல்ல எது உண்மை வரலாறோ அதை மாற்றி அமைக்கிற வேலையை செய்து கொண்டே இருக்கிறான்.
அதனாலதான் என்ன பண்றான், தாஜ்மஹால் இருக்குல்ல, தாஜ்மஹால் இந்தியாவினுடைய மிக முக்கியமான அடையாளமாக இருக்கிற ஒண்ணு தாஜ்மஹால். ஒட்டுமொத்த உலக அதிசயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய தாஜ்மஹால். இப்போ தாஜ்மஹால் அது ஏற்கனவே ஒரு கடவுள் நம்பிக்கை கொண்ட அல்லது இந்து மத கடவுள் அங்கே இருந்ததாக ஒரு வரலாறு சொல்றான். எனவே தாஜ்மஹாலை இடிக்கணும்னு சொல்லி கோர்ட்ல எடுத்துட்டு போய் கேஸ் போடுறான். ஏன்? ரெண்டாவது, பாபர் வந்து இந்தியாவுக்குள்ள படையெடுத்து வந்தாரு. படையெடுத்து வந்தவர் இங்க வந்து ஒரு மசூதியை கட்டிட்டாரு. எனவே இது பூர்வீகமாக ராமர் பிறந்த மண்ணு அப்படின்னு சொல்லி பேசி கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஏற்பாடை இந்திய அரசாங்கம் செய்கிற அளவிற்கு ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சியை இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் கூட்டம் செஞ்சிருக்குது. இதன் மூலமாக இவர்கள் சொல்ல வருவது என்ன? இங்கேதான் இவர்களுடைய அரசியல் நுணுக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்குது. பூர்வகுடி இந்தியர்கள் அப்படின்னா யார்? அப்ப ஆரியர்கள் என்ன இந்தியாவினுடைய பூர்வகுடியை சார்ந்தவர்களா? பாபரோ அல்லது இஸ்லாமிய பேரரசர்களோ இந்தியாக்குள்ள படையெடுத்து வந்தாங்கன்னு சொல்ற ஆரிய கும்பல் அவர்கள் எங்க இருந்து வந்தாங்க? எனவே இவர்கள் தங்கள் வசம் இந்த அரசியலை திருப்புவதற்காக மதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள் என்பதை தான் நாம் இன்றைய தினம் மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. எனவேதான் தேச தந்தை காந்தியை கொன்றது யார் என்பதை இன்றைக்கு சாமானிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு நாம பேசலன்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்னதை போல அடுத்த நினைவு தினத்துல கூட காந்தி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாருன்னு சொல்றதுக்கு தயங்க மாட்டானுங்க ஆர் எஸ் எஸ் காரர்கள். அதனாலதான் இங்க கிண்டியில தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் அவர் பேசுறாரு சமீபத்தில் ஒரு கூட்டத்தில், அதுவும் கல்லூரி மாணவர்கள் கூடி இருக்கிற ஒரு கூட்டத்தில் பேசுறாரு. என்ன சொல்றாரு? நாற்பத்தி ரெண்டுக்கு பின்னாடி காந்தியினுடைய பங்களிப்பு பெருசா இல்ல, பயனளிக்கல அப்படின்னு சொல்றாரு. சொல்ற அதே நேரத்தில் என்ன சொல்றாரு? சுபாஷ் சந்திரபோஸ் தான் விடுதலை போராட்டத்தை வீரியமிக்க போராட்டமாக கொண்டு போனாரு அப்படின்னு சொல்றாரு. ஆளுநர் ஆர் என் ரவியை பார்த்து நாங்க கேட்கறது என்னன்னா, Gandhi பங்களிப்பு செஞ்சாரா, சுபாஷ் சந்திர போஸ் பங்களிப்பு செஞ்சாரா, மாவீரன் பகத்சிங் பங்களிப்பு செஞ்சாரா, கேப்டன் லட்சுமி சகால் பங்களிப்பு செஞ்சாங்களா என்ற சண்டையை நாங்க நடத்திக்கிறோம். ஓரமா நின்று வேடிக்கை பார்த்த அல்லது காட்டி கொடுத்த பிரிட்டிஷ்காரர்களுடைய பூட்ஸ் கால்களை நக்கி பிழைத்த உங்களுக்கு என்னடா வேலை இதுல? அதான் நாங்க ஆர் எஸ் எஸ் பார்த்து கேட்கிறது. ஆர் எஸ் எஸ் கயவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் தங்கள் உயிரை துச்சமென நினைத்து போராட்ட களத்தில் பங்களிப்பு செய்த அந்த விடுதலை போராட்ட வீரர்களை காட்டி கொடுத்ததை தாண்டி உங்களுக்கு என்ன வரலாறு இருக்குது? உங்களுக்கு என்ன வரலாறு இருக்குது? இந்தியாவினுடைய விடுதலையையும் உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அல்லது காந்தி முன்வைத்த மிக முக்கியமான தேசத்தின் ஒரு மிக முக்கியமான கொள்கையாக இருக்கிற மதச்சார்பின்மையும் உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏன் இன்னைக்கு பிஜேபி காரங்களுக்கு சகிப்பு தன்மை இல்லாம போச்சு? ஒரு பொது விவாதத்துக்கு வருவதற்கு எந்த இடத்துலையும் தயாரா இல்ல. ஏன் சகிப்புத்தன்மை இல்லை தெரியுமா? அவர்கள் நாதுராம் விநாயக் கோட்சேவினுடைய பின்தொடர்கிறவர்கள். எனவே அவர்களுக்கு சகிப்புத்தன்மை கிடையாது. காந்தியை அவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இன்னைக்கு ராமர் கோயில் கட்டி ஒரு இந்து மக்களினுடைய தேவ தூதர்களாக ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் பேசிக் கொள்கிறார்கள். இந்திய வரலாற்றில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா காந்தியை விட ஒரு ராமபக்தரை பார்க்கவே முடியாது. காந்தியை விட ஒரு ராமபக்தரை பார்க்கவே முடியாது. நாங்க ராமருக்காக எதையும் செய்வோம்னு சொல்லி பேசுறான்ல இவன் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம். அவனை பார்த்து நான் கேட்கிறோம், உங்களுடைய ஆர் எஸ் எஸ் கோட்ஸே காந்தியை சுடும்போது காந்தி பயன்படுத்திய கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? காந்தி பயன்படுத்திய கடைசி வார்த்தை, சுட்டு காந்தி தான் சாக போகிறோம் என்பதை தெரிந்து அங்கே பிர்லா ஹவுஸ்ல மடிந்து விழும்போது காந்தி ஹே ராம் என்று சொல்லிதான் செத்து மடிஞ்சாரு. காந்தியை விட ஒரு ராமபக்தரை இந்த தேசத்தில் பார்க்க முடியாது. காந்தி பயணித்த இடங்கள் தோறும் கையில பகவத்கீதை இல்லாம காந்தி பயணிக்கல. அப்போ ஆர் எஸ் எஸ் பேசுகிற அல்லது ஆர் எஸ் எஸ் காரர்கள் முன்வைக்கிற அரசியல் என்பது இந்து மத அரசியல் இல்ல, இந்து மத அரசியல் இல்ல. அவன் ஒரு மிகப்பெரிய சுயநல அரசியலை முன்வைக்கிறான். அந்த சுயநல அரசியலில் பல்வேறு விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் அவனுக்கு சாதகமானதாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்தியாவில் மாட்டுக்கறியை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு பிஜேபி பல வேலை பண்ணான். நீங்கள் எல்லா மாநிலத்திலையும் மாட்டுக்கறி இனிமே எவனும் சாப்பிடவே கூடாது, மாட்டுக்கறி மாடே வெட்டக்கூடாதுன்னு சொல்லி பேசினான். உனக்கு உண்மையாலே மாடு மேலே அக்கறை இருக்குது பிஜேபிக்கு அப்படின்னு சொன்னால், இந்தியாவிலிருந்து உற்பத்தி, அதாவது இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற மாட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி இருக்குல்ல, அதை ஏற்றுமதி செய்கிற பெரும் முதலாளி ஒருத்தன் குஜராத்தில் இருக்கான். அவனை போய் தடு. அவன் யார் தெரியுமா? அவனே பிஜேபி காரன் தான். அப்போ இவர்களுடைய அரசியல் என்பது ஏதோ பொதுவாக எல்லா இந்துக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று பேசுகிற அரசியல் அல்ல. வெறும் சொற்ப இந்து மதத்தில் நாங்கள் தான் மேலே இருக்கிறோம், எல்லா தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதி மக்களும் எங்களுக்கு கீழே என்று சொல்லக்கூடிய படிநிலையை உயர்த்தி பிடிக்கிற இந்துக்களினுடைய பிரதிநிதிகளாகத்தான் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இவர்களுக்கு இந்திய தேசத்தின் மீது எந்த பற்றும் கிடையாது, எந்த பற்றும் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. மதச்சார்பின்மையை பாதுகாக்கன்னு சொல்லி மாணவர் சங்கம், வாலிபர் சங்கம், மாதர் சங்கம் இன்னைக்கு நாங்க தெருமுனை கூட்டம் நடத்துறோம். மதச்சார்பின்மைனா என்ன? நீங்க பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் எடுத்துக்கோங்க. ஒரு கிறிஸ்துமஸ் பண்டிகை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான தேவாலயங்களுக்கு அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் போய் வாழ்த்து தெரிவிச்சுட்டு அன்பை பரிமாறிட்டு வருவாங்க. ஒரு ரம்ஜானோ பக்ரீத்தோ வருதுன்னு சொல்லுங்களேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மசூதிகளுக்கும் போய் அவர்களோடு ஒரு பரஸ்பர அன்பை பரிமாறிக்கொண்டு வருகிற போக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. நீங்க எடுத்துக்கோங்க, இந்த எம்ஜிஆர் நகர் பகுதியில் இருக்கிற எந்த கோயில்களை வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லா அரசியல் கட்சி பிரமுகர்களும் வருவாங்க. வந்து மக்களோடு அவர்களுடைய அன்பை பரிமாறிப்பாங்க. ஏதாவது ஒரு அன்னதானம் போடுங்க, நாங்க இதை பண்றோம், ஒரு ஷெட்டு போடுங்க, நாங்க காசு தரோன்னு கொடுப்பாங்க. பிஜேபி இந்த ஒற்றுமையை இந்தியாவில் சுத்தமா விரும்பல, அதான் உண்மை. எது எப்படி இந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்துவர்களும் இன்னும் பிற இருக்கிற மதத்தை பின்பற்றுபவர்களும் மதத்து மதத்தை பின்பற்றாதவர்களும் எப்படி ஒற்றுமையாக இருக்கிறார்கள்? இந்தியாவுக்கு என்னங்க பெருமை? இந்தியா ஒரு துணை கண்டம். இந்தியா பன்முகத்தன்மை வாய்ந்த நாடு. நீங்க ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது, ஒவ்வொரு மொழி பேசுகிறவர்கள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு மதத்தை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு வழிபாட்டு முறையை பின்பற்றுகிறவர்கள் இருக்காங்க. இவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒற்றை குடையின் கீழ், ஒற்றை தேசத்தின் கீழ் செயல்படுத்துவதுதான் இந்தியாவினுடைய தனித்துவமே.
அந்த தனித்துவத்தை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் தான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். எனவேதான் இன்றைக்கு மதச்சார்பின்மைக்கும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் உருவாகி இருக்கிறது. எனவேதான் அதை நாங்கள் பாதுகாக்கணும்னு வலியுறுத்துறோம். அதை பாதுகாக்கணும் வலியுறுத்துறதுக்கு காரணம் மிகப்பெரிய அச்சுறுத்தல். அச்சுறுத்துறவ யாரு? பில்கிஸ் பானு வழக்குல பதினோரு பேர் ஜெயிலுக்குள்ள இருக்கான் பாருங்க. நீதிமன்றம் திரும்ப விடுவிச்சு திரும்ப ஜெயிலுக்குள்ள புடிச்சு போட்டுச்சு பாருங்க. அவன் குஜராத் கலவரத்தில் நூத்துக்கணக்கான மக்களை இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள் யாருன்னா பார்க்கல, அவன் கலவரத்தில் கொன்று வீழ்த்தினான் பாருங்க. அவன் தான் அச்சுறுத்துறான். நீங்க இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் ஒற்றுமையை விரும்பாமல் மதம் என்கிற ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு குள்ளநரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரர்கள். ஆடு நனையுதுன்னு சொல்லி ஓனா வருத்தப்படுற கதை தான் பிஜேபி காரர்களுக்கு இந்துக்கள் மீது இருக்கிற பாசம். நீங்க இதைத்தான் எங்களை போன்ற அமைப்புகள் தொடர்ந்து மக்கள் மத்தியிலே எடுத்துட்டு போய் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதான். இந்த தேசத்தினுடைய விடுதலையை பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல விடுதலை, காந்தி கண்ட விடுதலை கனவு என்ன? விடுதலைக்கு பின்னாடி காந்தியை போய் ஒருத்தர் பேட்டி எடுக்க போறாரு. காந்தி பேட்டி கொடுக்கல. காந்தி பேட்டி கொடுக்காம வீட்டுக்குள்ளேயே இருக்காரு. அவர் விடாம திரும்ப அவரை துரத்திக்கிட்டு போய் நீங்க ஒரு பேட்டி கொடுத்தே ஆகணும், இந்திய விடுதலை குறித்து நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கிறாரு. காந்தி சொல்றாரு, நான் விரும்பிய விடுதலை இது அல்லன்ட்டாரு. காந்தி சொல்லிட்டார், நான் விடு விரும்பிய விடுதலை இது அல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு இங்கே பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை ஏற்பட்டு விட்டது, மத அடையாளங்களை முன்னிறுத்தி பல்வேறு பிரச்சனைகள் உருவாகிவிட்டது, இங்கே கலவரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எனவே நான் விரும்பிய இந்தியா இது அல்ல, அனைவரும் ஒற்றுமையாக வாழ்கிற இந்தியா தான் நான் உண்மையிலே விரும்பிய விடுதலை இந்தியா, அந்த இந்தியாவை நான் படைக்க தான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார். எனவேதான் ஆர் எஸ் எஸ் நாதுராம் விநாயக் கோட்சே காந்தியை சுட்டு வீழ்த்தினான். திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு, ஆர் எஸ் எஸ் காரர்கள் தான் காந்தியை கொன்றார்கள். காந்தி விரும்பிய இந்தியா இது அல்ல. இன்றைக்கு சமூகம் முழுக்க மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறது. நீங்க சொல்லுங்க, இளைஞர்களுக்கு இன்றைக்கு வேலை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. வேலையின்மை விகிதம் பதினாலு சதவீதம். இந்தியா விடுதலை அடைஞ்சு இத்தனை ஆண்டு காலத்தில் வேலையின்மை விகிதம் என்பது பதினஞ்சு சதவீதம் ஆயிருக்கு.
அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த இந்திய மக்கள் தொகையில் இருபது கோடி இளைஞர்கள் வேலை இல்லாம திண்டாட்டத்தில் இருக்கான். அதான் இன்னைக்கு சொல்லுகிற அரசாங்க புள்ளி விவரம். சரி, வேலை இல்லைன்னு சொன்னா அந்த இளைஞர்களை எல்லாம் இதே அரசாங்கம் திட்டமிட்டு போதை கலாச்சாரத்திற்கு அடிமையாக்கி வச்சிருக்கான். சமீபத்தில் இந்த பகுதியில் நடந்த ஒரு கொடூரமான கொலை உங்களுக்கு தெரியும். ஒரு பதினேழு வயது பள்ளி படிக்கக்கூடிய மாணவன் போதை கலாச்சாரத்தினால் கொடூரமாக கொல்லப்பட்ட நிகழ்வு. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, சில காவல்துறை உயர் அதிகாரிகளோடு நம்ம பேசும்போது மது அதிகமாக விற்பனை விற்பனை ஆகுது, பிளாக்ல விற்கிறாங்க. இதோ இங்க இருக்கு நம்ம இந்திரா தேட்டர் வளையிற இடத்துல ஒரு ஒயின் ஷாப்பு, இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு கிடைக்குது. இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இந்த பகுதியினுடைய காவல்துறை அதை தடுக்க முடியல, இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அதை தடுக்க முடியல. அது தொடர்ந்து தடுக்கலன்னு சொன்னா டிஒய்எஃப்ஐ அடுத்த கட்டம் அதுக்கு போராட்டத்துக்கு தான் போவோம். நாங்கள் எச்சரிக்கையாகவே சொல்ல விரும்புகிறோம். அதை தடுக்கலைன்னு சொன்னா டிஒய்எஃப்ஐ அடுத்த கட்ட போராட்டத்துக்கு போவோம். மது விற்பனை அதிகமாக அதிகமாகணும்னு சொல்லி அரசாங்கம் ஒரு ஒரு அளவீடு வைக்கிறான், மது பிளாக்ல வைக்கிறான். இப்போ நம்ம தடுக்கணும்னு சொன்னதுனால தடுக்கிற முயற்சிகளை மேற்கொண்டால் கஞ்சா விற்பனை அதிகமாயிருதான். ஒரு காவல்துறை உயர் அதிகாரி நம்ம கிட்ட சொல்றாரு, மது விற்பனை பிளாக்ல விற்கிறத போய் தடுத்தா கஞ்சா விற்பனை அதிகமாயிருதான். சரி, கஞ்சா டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய டிஜிபி ஒரு ஆணை போட்டு சுத்தி சுத்தி வேட்டையாடினாங்க. பல ஆயிரம் கிலோ கஞ்சா பிடிச்சாங்க. கஞ்சா பிடிச்ச உடனே போதை மாத்திரை அதிகமாயிருதான் விற்பனை. இப்போ போதை மாத்திரை விற்பனையை தடுக்கணும்னு சொல்லி பெரிய தேடுதல் வேட்டை நடத்துறாங்களாம். உடனே போதை ஊசி விற்பனை அதிகமாயிருதான். எந்த விதத்தில் போதை பொருட்கள் இந்தியாவுக்குள்ள தமிழகத்துக்குள்ள வருது அப்படின்ற கேள்வியை தான் நாம கேட்கிறோம். குஜராத்தில் இருக்கிற அதானி அம்பானியினுடைய துறைமுகத்தில் நீங்க லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை பிடிக்கிறான். அடுத்த நாள் செய்தியில அது எதுவுமே இல்லாம புஷ்ஷுன்னு போயிருது. எங்க போச்சு? திட்டமிட்டு இந்திய மக்களை போதை போன்ற கலாச்சாரத்திற்கு பின்னாடி தள்ளுகிற போக்கு என்பது அரசாங்கமே திட்டமிட்டு பண்ணுது. அதுதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா இங்க எவனும் கேள்வி கேட்கவே கூடாது, அதான் அவன் நினைக்கிறது. உங்களுக்கு தெரியும், குடியரசு தினம் முடிஞ்சது, எழுபத்த ஆறு அஞ்சாவது குடியரசு தினம். குடியரசு தினத்துல கிராம சபை கூட்டம், ஊர் கூட்டங்கள், மாநகராட்சியில கூட கூட்டம்லாம் நடந்திருக்கு. போய் என் தெருவில் சாக்கடை பிரச்சனை இருக்குது, என் ஊர்ல டிராபிக் ஜாம் ஆகுது, என் ஊர்ல இந்த பிரச்சனை இருக்குதுன்னு உன்னுடைய குறைகளை போய் சொல்லுவதற்கு தான் கிராம கிராம சபை கூட்டங்கள், ஊர் கூட்டங்கள் நடத்துறான். ஆனா அந்த கூட்டங்கள்ல போய் பேசுகிற இளைஞர்களை அது கிராம சபை கூட்டமாக இருக்கட்டும், நகராட்சி கூட்டமாக இருக்கட்டும், மாநகராட்சி கூட்டமாக இருக்கட்டும், அங்கே போய் பேசுகிற இளைஞர்களை ஒரு பக்கம் காவல்துறை கூப்பிட்டு மிரட்டுதான், இன்னொரு பக்கம் எவன் ஆளுங்கட்சியா இருக்கானோ அவன் கூப்பிட்டு மிரட்டுறானா. இது என்ன சார் போக்கு? இது என்ன போக்கு? இந்திய ஜனநாயக நாடு, இந்தியா இந்திய நாட்டில் இந்த ஜனநாயக உரிமை கூட இல்லை என்று சொன்னால் பிற்போக்கு சக்திகள் வலுவாக கால் ஊன்றுவதற்கு இது எல்லாம் உதவியாக மாறிவிடும். எனவே அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் கூட ஒரு அறிவிப்பை விடு வெளியிட்டிருந்தது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கூட சொல்லியிருந்தாரு. தம் சென்னை முழுக்க போஸ்ட் ஓட்டிருக்காங்க. அதாவது மதவெறியால் மகாத்மா படுகொலையான தினம்னு சொல்லி. இதை சொல்லுவதற்கு இன்றைக்கு இந்தியாவில் சில முற்போக்கு இயக்கங்கள், ஜனநாயக சக்திகள் தான் வலுவாக இருக்கிறார்கள். அவர்களை ஒருங்கிணைத்து இந்த பிற்போக்கு கும்பலை, மதவாத வகுப்புவாத கும்பலை விரட்டி அடிப்போம், அடிப்போம், மதச்சார்பின்மையை காப்போம், தேசத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.